வணக்கம் நண்பர்களே. நெகட்டிவ் ஷேடோடு, அதாவது வில்லத்தனத்தோடு கதாநாயகனாக நடித்த நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி நெகட்டிவ் ஷேடோடு நடித்த கதாநாயகர்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முன்னாடி உள்ள காலங்களெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதாநாயகனா நல்லவனாக இருக்கணும், ஊருக்கு நல்லது பண்ணணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும், பணத்துக்கு ஆசைப்படக்கூடாது, இந்த மாதிரியான நல்ல கதாநாயகனா இப்படி தான் அப்படிங்கிற நல்ல பண்போடு தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு அம்சம் வச்சுருப்பாங்க. அது 1980க்கு அப்புறம் அப்படியே மாறிடுச்சு. பார்த்திங்கன்னா இப்போ உள்ள படங்கள் எல்லாம் ஹீரோவே வந்து அடியாளாக இருக்கிற அளவுக்கு இருக்கும். ஹீரோன்னா அவர் படத்தோட நாயகன், அவ்வளோதான். அதுக்கு அவரோட குணங்கள் வந்து அவருக்கும் நெகட்டிவ் சைடு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட் அண்ட் பெஸ்ட் வில்லன், அதாவது வில்லன் ஷேடோடு கூடிய ஹீரோ அப்படின்னா அது ரஜினிகாந்த்.
ஏய், இந்த நம்பர் 1 நம்பர் 2 எல்லாம் பாப்பா விளையாட்டு.
ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வில்லனாக தான் நடித்தார், வில்லனாக தான் பேர் வாங்கினார். அதுக்கப்புறம் ஹீரோவான அப்புறமும் சில படங்களில் அந்த நெகட்டிவ் ஷேடோடு நடிச்சிருக்கிறார். பெரிய ஹீரோ ஆனதுக்கப்புறம் நெற்றிக்கண், பில்லா, எந்திரன் மற்றும் 2.0 இந்த படங்களில் வில்லனை நடிச்சிருந்தார்.
ஒரிஜினலாவே நான் வில்லம்மா.
தீராத விளையாட்டு பிள்ளை இவன் சிங்கார மன்மதன் தான் சந்தேகமில்லை.
அடுத்த நாயகன் நம்ம உலக நாயகன் கமலஹாசன். வில்லனாக நடித்தாதான், அதாவது நெகட்டிவ் ஷேடில் நடித்தாதான் நம்மளோட நடிப்பு திறமை முழுமையாக வெளிப்படும் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. அதனால் அவர் நிறைய படங்கள், அதாவது ஹீரோவானதுக்கப்புறமும் நிறைய படங்களை அந்த வில்லன் ஷேடில் நடித்திருக்கிறாரு. அது என்னென்ன படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, சிவப்பு ராஜாக்கள், ஒரு கைதியின் டைரி, இந்திரன் சந்திரன், அபூர்வ சகோதரர்கள், தசாவதாரம், ஆளவந்தான், இப்படி நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாரு.
Remember, hero.
அடுத்து சத்யராஜ். வில்லனால் இவர் பேர் சொல்லாமல் இருக்க முடியாது. இவர் வில்லாதி வில்லன், அதாவது சின்ன சின்ன வில்லனாக ஒரு அடியாள் மாதிரி கேரியரை ஸ்டார்ட் பண்ணவர். அதாவது சட்டமின் கையில் சின்ன ரோலில் வில்லனாக ஸ்டார்ட் பண்ணவர். சின்ன சின்ன வில்லனாக, அப்புறம் பெரிய வில்லனாக, அதுக்கப்புறம் மிகப்பெரிய வில்லனாகி ஹீரோவாகி ஒரு ஸ்டார் ஹீரோ இமேஜுக்கு வளர்ந்தவர். இவர் ஹீரோவாக நடித்த பிறகு இப்போ வந்து ஒரு சில படங்களில் வந்து உள்ள, அதாவது நெகட்டிவ் ஷேடில் நடித்தார். அதுக்கப்புறம் முழு ஹீரோவாகவே மாறிக்கிட்டார். அவர் ஹீரோவான பிறகு முழு ஹீரோவானதுக்கு அப்புறம் வில்லன் ஷேடில் நடித்ததுன்னு ஒரு சில படங்கள் தான், மக்கள் என் பக்கம் அந்த மாதிரியான படங்கள் தான். அப்புறம் ரொம்ப காலம் கழித்து வில்லன் சைடில் நடித்த படங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அமைதிப்படை ரொம்ப முக்கியமான படம். அப்புறம் அவர் டைரக்ட் பண்ணி அவரே நடித்த படம் வில்லாதி வில்லன்.
சோழர் பரம்பரையில் ஒரு எம்எல்ஏ.
அட.
அடுத்த நடிகர் அஜித்குமார். வில்லன் நடிப்பு, அதாவது நெகட்டிவ் ஷேடை விரும்பி நடிக்கிற ஒருத்தர் இவர். இவர் ஹீரோவாக நடிக்கிறதுக்கு முன்னாடி வில்லனாக நடித்ததில்லை. ஆனால் ஹீரோவானதுக்கப்புறம் சில நெகட்டிவ் ஷேடு ரோல்களில் நடிச்சுக்கிட்டார். அதில் என்ன படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாலி, அப்புறம் வந்து வரலாறு, பில்லா, இந்த மாதிரியான படங்கள். அதாவது மங்காத்தாலையும் கிட்டத்தட்ட ஃபுல்லாகவே நெகட்டிவ் ரோலாக தான் வரும். இந்த மாதிரியான படங்களில் ரொம்ப கலக்கியிருப்பார். அந்த நடிப்பு வந்து மிக அருமையாக இருக்கும்.
ஒவ்வொரு நொடியையும் நானா செதுக்குனதுடா. என் கதையில நான் வில்லன்டா.
நானும் எவ்வளவு நாள் தான் நல்லவனாவே நடி.
அடுத்து தளபதி விஜய். இவர் நிறைய நெகட்டிவ் ஷேட் படங்களில் நடித்ததில்லை, ஒரு சில படங்களில் நடிச்சிருக்காரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அழகிய தமிழ் மகன், பிரியமுடன், பிரியமானவளே, இந்த மாதிரியான படங்கள் ஒரு சில படங்கள் தான் நடிச்சிருக்காரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அழகிய தமிழ் மகனில் ஒரு கேரக்டர் ஃபுல்லாகவே நெகட்டிவ் ஷேடில் தான் இருக்கும்.
முன்னாடி என்ன செய்யலாம் எப்படி செய்யலாம் 100 வாட்டி யோசிச்சுக்கலாம். ஆனா இறங்குனதுக்கு அப்புறம் ஏன்டா இறங்கணும்னு இருக்க கூடாது. எவ்வளவோ பண்றோம், இத பண்ண மாட்டோமா என்ன?
அடுத்து விக்ரம். மிக அருமையான நடிகர். எந்தவித கேரக்டர்னாலும் அசால்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு அருமையான நடிகர். சில படங்கள் நெகட்டிவ் ஷேடில் பண்ணியிருக்காரு, அதாவது பீமா, ஜிம்னி படங்கள். ஆனால் முழுமையான நெகட்டிவ் ஷேடில் நடித்த படம் ராவணனும் இருமுகன் படமும் தான். அவ்வளோ அருமையாக நடிச்சிருப்பார்.
கேள்வி, இன்னொரு பக்கம் பதில். இங்க தத்துவம், கோபம், பழி, சிரிப்பு, நிதானம்.
இந்த உலகத்துக்கு நீ ராஜா, நான் ராணி.
இந்த லிஸ்ட்டில் அடுத்து சூர்யா, நந்தா, மாசி படங்களில் அவரோட ஒரு நெகட்டிவ் ரோல் லைட்டாக வெளிப்படுத்தியிருப்பார். இருந்தாலும் முழுக்க முழுக்க நெகட்டிவ் ரோலில் நடித்த படம் வந்து 24 தான். அது ஆதிரேயா அப்படிங்கிற கேரக்டரில் ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பார். இதுபோல் சிம்பு மன்மதன் படத்திலும், தனுஷ் வேட்டை, 3, நானே வருவேன் போன்ற படங்களிலும் நெகட்டிவ் ஷேடில் நடிச்சிருக்காங்க.
சிரிக்காதன்னு சொல்றேன்ல, என்ன?
இதுபோல் சுவையான சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் உருவில் உங்களை வந்து சேரும்.